கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அவங்க எப்பவுமே பயிற்சி நடைபெறுகின்ற இடத்துல பயிற்சிக்கு போயிருக்காங்க. பயிற்சிக்கு போகும்போது ஏதானும் அவர்களுக்கு அதுல சந்தேகம் இருந்தா காவல்துறை கேட்டிருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லாம அவங்க பயிற்சி செய்து முடிச்ச உடனே அவங்கள பல பிரிவுகளில் அவங்கள கைது செய்து ஒரு விஜயதசமி அன்னைக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாட வந்த சகோதரர்களை கைது செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எவ்வளவோ பிரச்சனை நாட்டில் இருக்கும்போது, தமிழ்நாட்டில் இருக்கும்போது காலையில இந்த சகோதரர்களை கைது செய்ததற்கு இத்தனை காவல்துறை, அதே மாதிரி அவங்க ஒரு இது பண்டிகை நாள், அதனால இதை வன்மையா நான் கண்டிக்கிறேன். தமிழ்நாட்டில் நல்லது நடப்பதோ தேசிய சிந்தனை வந்தாலோ அதை இந்த அரசு எதிர்க்கிறது என்பதற்கு இந்த கைது ஒரு உதாரணம்.
மேடம், இப்போ ரெகுலராக இந்த மாதிரி கிரவுண்டில் ஸ்கூலில் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு மட்டும் பர்டிகுலராக வந்து இத்தனை காவல்துறை வந்து உடனே கைது பண்ணதுக்கு என்ன காரணமாக இருக்கும்
அதுவும் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா, அதுதான் வன்மையா கண்டிக்கிறேன் நான். அவங்க செஞ்சிருக்க கூடாது. ஆஹ் அதனால ஒரு அதுல இன்னும் சமூக விரோத நடவடிக்கை எதுவும் இல்லையே. கூடியிருக்காங்க, பயிற்சி செஞ்சிருக்காங்க, ஆஹ் பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க, அவ்வளவுதான். சமூக விரோதிகள் எல்லாம் விட்டாச்சு. எங்கெங்கெல்லாமோ கஞ்சா கடத்துறவன், பிரச்சனை உருவாக்குறவன், காவல்துறையே பெண்களை பாதுகாப்பு இல்லாம நம்ம திருவண்ணாமலையில ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதுலாம் நடந்து கொண்டிருக்கும் போது தேசபக்த இயக்கத்தை ஒடுக்குவதற்காக இந்த முயற்சி வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது அவர்கள் உடனே விடுவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
மேடம்? இப்போ
பர்மிஷன் எதுவும் வாங்கலைன்றாங்களா மேடம்?
இல்ல, அதுக்கு பர்மிஷனே தேவையில்லை. எல்லாத்துக்கும் பர்மிஷன் என்ன? ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் உட்கார்ந்து ஒரு பை உடற்பயிற்சி செய்யறதுக்கு கூட பர்மிஷன் வேணும்னா தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு?
மேடம்.